ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மீன லக்னத்திற்கு இந்த பதிவு 8 நாட்களுக்கான பலன், டிசம்பர் 19 முதல் டிசம்பர் 26 வரை. நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள், நட்சத்திர அதிபதிகள் கொள்ளக்கூடிய பாவ தொடர்புகள் இதன் வழியாக நம்ம பார்க்க இருக்கோம். இது தினப்பலனாக 8 நாட்களை நாம் பார்க்க இருக்கோம். டிசம்பர் 19 வியாழக்கிழமை அன்னைக்கு 5ஆம் இடமான கடகராசியில் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்தில் போகிறார். இந்த ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு விருச்சிக ராசியில் நமக்கு 9ஆம் இடத்துல சனியாகவும் ராகுவாகவும் பலன் கொடுக்குறாரு. அதனால் இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், நமக்கு குழந்தைகள் மேலே ஆர்வம், ஒரு பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்நிய நபர்கள், புது நபர்களுடைய தொடர்புகள், ஸோ இதன் மூலமாக நம்ம ஒரு மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய நாள் தான். பட் என்னென்னா, சனியோடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கிறதுனால செவ்வாய் வேறு சனியினுடைய நட்சத்திரத்தில் அங்கே இருக்கார். அப்போ இந்த புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுது. சனி நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் சில நேரங்களில் செலவுகள் தவிர்க்க முடியாது. பட் ஈடுபாடு பார்த்திங்கன்னா நம்ம ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணுற ஈடுபாட்டில் தான் இருப்போம். கலைகள் சார்ந்த விஷயங்கள் அதுக்கெல்லாம் ஈடுபாடுகள் நல்லாயிருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் 12ஆம் இடத்துல இருக்கிற சனியை நம்ம பார்த்துக்கணும். இந்த விரை சனியினுடைய தாக்கம் நமக்கு என்ன பண்ணுன்னா சின்ன சின்ன செலவுகளும் அலைச்சலையும் மன ஒரு அழுத்தத்தையும் கொடுக்கலாம். ஆனால் ஜென்ரலாக தொழிலுக்குன்னு பார்க்கும் பொழுது நார்மல் ஒர்க்கு, நம்ம பார்க்குற வேலை, இதுக்கெல்லாம் தடையே இருக்காது. டிசம்பர் 20, 2024 வெள்ளிக்கிழமை, இதில் மக நட்சத்திரம். நமக்கு சந்திரன் 5ஆம் வீட்டிலேருந்து 6ஆம் வீட்டுக்கு போயிடுறார் சிம்ம ராசியில். கேதுவனுடைய நட்சத்திரம். இப்போ கேது 7ஆம் வீட்டில் சூரிய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கிறதுனால புது நபர்கள், கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், இது சம்மந்தப்பட்ட ஆதாயங்கள், அதே மாதிரி கணவன் மனைவி உறவில் ஒரு மகிழ்ச்சி, திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, புத்திரபாக்கியம், இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், சுபகாரியங்கள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. இப்போ சூரியன் நமக்கு 10ல் இருக்கார். அதனால் கேது நின்ற நட்சத்திராதிபதி சூரியன் 10ல் இருக்கார். அதனால் பதவி உயர்வு, அரசு வழி ஆதாயம், அரசியல் தொடர்புகளில் ஆதாயம், இதெல்லாம் கூட இன்றைக்கி நமக்கு சாதகமாக இருக்குது. பொதுஜன தொடர்பு நன்றாக இருக்கும்.
டிசம்பர் 21 சனிக்கிழமை பூரம் நட்சத்திரம். சிம்மராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். சுக்கிரன் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறனால மனமகிழ்ச்சிக்குரிய நல்ல நாளாக இருக்கும். உறவுகளுக்கு பெனிஃபிட்ஸ் நல்லாயிருக்கும். கலைகளுக்கும் படிப்புக்கும் நல்லாயிருக்கும். உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி படிப்புகளுக்கு நல்லாயிருக்கும். விளையாட்டு சார்ந்த பொழுதுபோக்கு நிகழ்வுகள் மற்றும் ஆலயத்து வழிபாடுகள், ஒரு சுப நிகழ்ச்சிகள், ஒரு விருந்தினர் வருகை, நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி, இதெல்லாம் நல்லாயிருக்கும். டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை உத்தர நட்சத்திரம். ஒரு பாதம் சிம்மராசிலையும் 3 பாதம் கன்னிராசிலையும் இருக்குது. நண்பகல் 12:55க்கு கன்னிராசியில் சந்திரன் போகிறார். இப்போ சூரியனை போல் இன்றைக்கு பலன் கொடுக்கறது. சூரியன் கேதுவாகவும் ராகுவாகவும் செயல்படுறதுனால இன்றைக்கும் நமக்கு நண்பர்கள் வட்டாரத்தில் தொடர்புகள் மற்றும் புது நபர்கள் சந்திப்பு, கஸ்டமர்னால ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நமக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், அரசியல் பொதுஜன தொடர்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். டிசம்பர் 23 திங்கட்கிழமை அஸ்த நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் சந்திரன் காலையில் 9:08 அஸ்த நட்சத்திரத்தில் வர்றார். இன்றைக்கி மகிழ்ச்சியான நாள். ஒரு திருமண உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்யாணத்துக்கு வரன் பார்க்கறது, சுபகாரியங்கள், கோவிலுக்கு போகிறது, இது சம்மந்தப்பட்ட நல்ல அமைப்பு. கமிஷன் தொழில், மூளை உழைப்பு சார்ந்த வேலைகள், கான்ட்ராக்டு மற்றும் விவசாயம் மற்றும் நம்ம சந்திரன் சார்ந்த அமைப்பு அப்படின்னா நம்ம உணவாகவும் உடையாகவும் மருந்தாகவும் இது சம்மந்தப்பட்ட அமைப்புலேயும் நல்லாயிருக்கும். டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை மதியம் 12:16 வரைக்கும் அஸ்த நட்சத்திரம். அதுக்கு மேலே சித்திரை நட்சத்திரம். 2 பாதங்கள் கன்னிராசியில் இருக்குது, 2 பாதங்கள் துலா ராசியில் இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை 2 பாதங்கள் கன்னிராசி மூலமாக நமக்கு செவ்வாய் சனி நட்சத்திரமாகவும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரமாகவும் பலன் தர்றதுனால ஐடி லைனில் இருக்கவங்க, சினிமா துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருக்கவங்க மற்றும் என்னவெல்லாம் நம்ம மூளை உழைப்பு சார்ந்து வேலை செய்கிறோமோ, இன்டீரியர் டெக்கரேஷன், சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுறது, அதே மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட்டில் பேசி சம்பாதிக்கிறது, இது சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்கள் பலமும் நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் திருமணத்துக்கான முயற்சிகளுக்கும் சாதகமாக இருக்கும். டிசம்பர் 25 புதன்கிழமை அந்த காலையிலிருந்தே உங்களுக்கு சித்திரை 3, 4 பாதங்கள் 8ல் சந்திரன் போயிடுறார். அப்போ உண்மையிலேயே சந்திராஷ்டமங்கிறது நம்ம லக்னத்துக்கு 8ல் சந்திரன் போகிறது தான். அப்போ இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் வேலை செய்கிறாரு. செவ்வாய் நமக்கு எப்படி வேலை செய்கிறாரு? சனியாகவும் சுக்கிரனாகவும் வேலை செய்கிறதுனால இந்த சுக்கிரன் பெரிய விரயங்களை தவிர்த்துடுவார், பெரிய நஷ்டங்களை தவிர்த்துடுவார், கஷ்டங்களை தவிர்த்துடுவார். அதனால் மன மகிழ்ச்சிக்கு பிரச்சனை இல்லை.
இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது மதியம் 3:21க்கு தொடங்குகிறது. புதன்கிழமை ராகுவினுடைய நட்சத்திரம். நமக்கு லக்னத்தில் இருக்கிற ராகு சனியுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி பரஸ்பர நல்லுறவுகள், கணவன் மனைவி உறவு மற்றும் ஒரு கஸ்டமர் லைனில் நமக்கு ஒரு திருப்தியான அமைப்பு, புதுசாக கஸ்டமர்கள் வர்றது, கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் சைன் ஆகிறது, சிவில் ஆர்கிடெக்டு, சிவில் மேஸ்திரிகளாக இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பேங்கிங் செக்டரில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் எலக்ட்ரிக்கல் துறையில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலை பார்க்குறவங்களுக்கும் வேறொரு கூடுதல் பொறுப்பு வகிக்கிற மாதிரி வேலை தொடர்புகளுக்கும் சாதகமாக இருக்கும். டிசம்பர் 26 வியாழக்கிழமை மாலை 6:08 வரைக்கும் இந்த சுவாதி நட்சத்திரம். ஆனால் 8ல் சந்திரன் இருக்கிறதுனால நம்ம புது காரியங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும். அதே மாதிரி பொருட்களினுடைய பாதுகாப்பில் கவனம் செலுத்தணும். மாலை 8:08 குருவினுடைய விசாக நட்சத்திரம். அப்போ குரு நமக்கு 3ஆம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணியில் இருக்கார். அதே போல் நட்சத்திரம் உப நட்சத்திரம் புதனில் இருக்கார். அதனால் இன்றைக்கி ஒரு சிறு பிரயாணமாவது போயிட்டு வர வேண்டியிருக்கும். அதே மாதிரி இளைய சகோதர சகோதரி வகையில், தந்தை வழியில், பூர்வீக சம்மந்தப்பட்ட வழியில் மற்றும் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி இது மாதிரியான அமைப்புகளில் கமிஷன் வகையில் ஒரு பேசுகிறதுக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வாங்கிறது, இடம் விட்டு இடம் போகிறது, அதாவது ஊர் விட்டு ஊர் மாற்றுறது, வீடை மாற்றுறது, வேலை மாற்றுறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நல்லாயிருக்கும். ஐடி லைனில் இருக்கவங்களுக்கு புதுசாக ப்ராஜெக்ட் வர்றது, புது நபர்கள் தொடர்பு நல்லாயிருக்கும். இந்த அளவில் இந்த 8 நாட்கள் பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.